அடுத்த ஜென்ரேஷனை கொண்டு போகிறது ஆசிரியரால் மட்டும்தான் முடியும்.
ஸ்கூல் என் கிளாஸ்மேட்டை கேட்டாக்கா, இலக்கணத்தை கேட்டாக்கா இன்னைக்கும் பதில் சொல்லுவாங்க.
ஒரு ஆசிரியருங்கிறதுங்கிறது வந்து கடவுளுக்கு மேலே.
கண்டிப்புலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து அவர் பெஸ்ட்டுங்க. வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு ஆசிரியர்.
அதுக்கு முன்னாடி ஆசிரியர் மேலே ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு பயமும் பக்தியும் இருந்துச்சு.
மாணவருக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத விட
கடைக்கு வந்து சார்னு என்னை கூப்பிட்டாங்க. சார் என்ன வந்து நீங்கள் சார்னு கூப்பிட்றீங்களே, நான் சார் உங்கள்ட்ட ஸ்டூடெண்ட் தானே.
ஆசிரியர்லாம் ஒரு உயர்ந்த மனிதன்.
அனைவருக்கும் வணக்கம். கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களை சிறப்பிக்கும் வகையில் செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுது. அந்த தினத்தை ஒட்டி மக்களிடையே அவர்களுடைய ஆசிரியர்கள் பற்றிய கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள்.
வணக்கம் மேடம்.
நாங்கள் Arasu FM 90.4லேருந்து வரோம்.
Thanks madam.
ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஆசிரியர்கள் பற்றி தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கோம் சார். உங்கள் பேர் சார்?
என் பேர் ரவிச்சந்திரன், திருப்பனந்தாள் ஓடைப்போர்த்தூர் சேர்ந்தவன். நான் படித்தது நடுநிலைப்பள்ளி, திருப்பனந்தாள் குமரகுரு நடுநிலைப்பள்ளியில் படிச்சிருக்கேன்.
உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யார் sir?
Santhanam sir, Kannan sir, Subramaniam sir, இவங்க எல்லாருமே நல்ல டைப்பு. சந்தானம் சார் எல்லாரையும் அனுசரித்து நல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க மாதிரி பயன்படுத்துவாங்க. அதோடு இல்லாமல் என் பொண்ணை ஒன்று கொண்டு போய் ஹைஸ்கூலில் சேர்த்தேன் சார். அங்கே வந்து ஏஎஸ் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவங்க பேரண்ட்ஸ் மாதிரியே பிள்ளைங்களை வந்து கைடு பண்ணுவாப்புல. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹைஸ்கூல்லையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா டீச்சர்ஸையும் நாங்கள் வந்து ஒரு மெம்பராக தான் சார் நாங்கள் பார்ப்போம். எல்லாத்துக்கும் நாங்கள் போவோம்
சரி சார், ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் பார்வையில்?
சார். நான் அடுத்த ஜென்ரேஷனை கொண்டு போகிறது ஆசிரியரால் மட்டும்தான் முடியும். இந்த ஜென்ரேஷன் வாழ்கிறத அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போகணுன்னா இது வேறு யாராலையும் முடியாது. ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் முடியும். அந்த இதை கொண்டு போனால் அது மிகப்பெரிய அளப்பரிய பணி. அதை அவங்க பண்ணுறாங்கப்ப அவங்களுக்கு எல்லாரும் கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை.
ரொம்ப நல்லா சொன்னீங்க சார். இப்போ நீங்க சொன்ன விஷயம் உங்களுக்கு போய் சேர்ந்தா நிச்சயமா ஒரு நல்ல கருத்தா இருக்கும் சார்.
இதுக்கு ஒரு என்ன தவறு என்ன நடக்குதுன்னா, அதுக்கு முன்னாடி ஆசிரியர் மேலே ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு பயமும் பக்தியும் இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துக்கு பக்தி இருக்கா பயம் இருக்காங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார். அதுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. இந்த ஜென்ரேஷன் மாற்றம் அதை வந்து கொஞ்சோண்டு மாறணும். மற்றபடி பசங்க மேலேயோ இல்லை வாத்தியார் மேலேயோ எந்த குறை சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை.
நான் வந்து நெடுந்தரர் ஸ்கூலில் படித்தேங்க. அவர் தமிழ் ஆசிரியர் ஞானசேகரன்ட்டு ஹெட்மாஸ்டராக திருலோக்கிலையும் இருந்தார். பிறகு அதிக சிற்றடையாநல்லூர் ஹெட்மாஸ்டராக மாறி அது மேலும் படிப்புக்காக உயர்ந்து போயிட்டார். தமிழ் பண்டிட்டர் அவர். அதனால் அவரை எனக்கு மட்டும் இல்லை, என் ஸ்கூலில் உள்ள எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஏன் சார் பிடிக்கும்? அவரோட ஸ்பெஷல் கேரக்டர் ஏதாவது இருந்து?
தமிழ் முக்கியத்துவம் கொடுப்பாருங்க. தமிழ் பண்டிட்டு, ரெண்டு புலமை பெற்றவர் அப்பயே தமிழில். அதுக்காக
அதனால பிடிக்கும். அப்புறம் ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆசிரியர்னா நல்ல பண்பை கற்றுக் கொடுக்கணுங்க. ஒரு குறையும் இல்லாத எல்லாமே தெளிவாக்கி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும்.
உங்க பேர் சார்?
என் பேர் சரவணன்.
எந்த ஸ்கூல்ல சார் படிச்சீங்க?
பந்தவலூர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி.
இப்போ நீங்க படிச்ச காலத்துல உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் ஒருத்தர் இருப்பாங்களா சார், அவங்க ஏன் பிடிக்கும், என்ன காரணம்?
அவர் வந்து நல்லது சொல்லுவார், நல்லது பேசுவார். அவர் பேர் ஆரிவிட்டுன்னு பேர், ஆரிவிட்டுன்னு சொல்லுவோம், அவர் பேர் தெரியல. நல்லா பாடம் சொல்லிக் கொடுப்பாரு, கணக்கெல்லாம் நல்லா சொல்லிக் கொடுப்பாரு.
கணக்கு வாத்தியாரா சார்? இப்போ ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஒரு ஆசிரியர்னா மக்களுக்கு படிக்க வந்தவங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கணும், நல்லதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும். கெட்டதை சொல்லிக் கொடுக்கக்கூடாது. ஒரு வாத்தியார் ஒரு குடும்பத்தில் இப்படி இருக்கணும், உங்கள் அப்பா இதுமாரி நல்லது செய்கிறாங்க போகிறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாரி நம்ம படிக்கணும் கொள்ளணும் சொல்லிக் கொடுக்கணும். அதான்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. Thank you sir.
சரி.
எங்கள் இதில் ஹெட்மாஸ்டர் வந்து கிருஷ்ணமூர்த்திங்கிற சார், அவர் வந்து எங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் பண்பையும் கற்றுக் கொடுத்தாரு. அந்த பண்புல தான் வந்து நாங்கள் இன்னமும் வரலாம் வச்சுருக்கோம். ஒரு சின்ன தவறு இருந்தால் கூட சுட்டி காட்டுவார். அதுபடி நாங்கள் நடந்துருந்தோம். அடுத்தது தமிழாசிரியர் பொன்முருகைன்னு பேர். அவர் வந்து என்னன்னா தமிழை ரொம்ப இலக்கண இலக்கியம்லாம் நல்லா கற்றுக் கொடுத்தவர் எங்களுக்கு. இன்னமும் எங்கள் ஸ்கூல் என் கிளாஸ்மேட்டை கேட்டாக்கா இலக்கணத்தை கேட்டாக்கா இன்றைக்கும் பதில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் சிறப்பாக இருந்தாங்க. 1967 நாங்கள் படித்தோம். ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து கெட் டுகெதர் ஒன்று இது பண்ணணும் அந்த ஸ்கூலில். அந்த ஸ்கூலுக்கு போட்டு முத முதல்ல அந்த ஃபஸ்ட்டில் கெட் டுகெதரில் 1,20,000 SKSS higher secondary ஸ்கூலுக்கு பெஞ்சு டெஸ்க் வாங்கி விட்டோம். அதுக்கு அடுத்த வருஷமாக நடத்தோம். அப்பவும் அதேமாரி 1,20,000 பெஞ்சு டெஸ்க் வாங்கி விட்டோம். அதுக்கும் பிறகு நடத்தும் போதும் ஒவ்வொரு வருஷமும் ஒன்று செய்வோம். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து அந்த ஸ்கூலுக்குள்ள பாத்திரங்கள், அது தண்ணிக்கு அந்த டம்ளர் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தோம். கடைசியாக வந்து சாரண படைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு 25 பையங்களுக்கு இது எடுத்து கொடுத்தோம், ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம். இதுமாரி ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே சார், ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இப்போ ரொம்ப காலமாக வந்து யாரும் இந்த மாதிரி செய்யறது இல்லை இல்லை சார். இந்த மாதிரி பள்ளிகளுக்கு செய்யும் போது மாணவர்களும் உற்சாகமாக இருப்பாங்க இல்லையா சார்? வேற என்னென்ன விஷயங்கள் சார் பள்ளிக்கு செஞ்சுருக்கீங்க?
வேற என்ன, அந்த ஸ்கூலுக்கு நாங்கள் எப்பவும் செஞ்சுட்டு இப்போ கூட இந்த வருஷம் கூட செஞ்சோம். இந்த வருஷம் வந்து என்னன்னாக்கா ஒரு 50,000 ரூபாய்க்கு டெபாசிட் பண்ணுறதா இருக்கும். அவர் ஹெட்மாஸ்டர் சொல்லி ஃபஸ்ட் மார்க் யார் எடுக்கிறாங்களோ ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் இவங்க 3 பேரும் ப்ரைஸ் கொடுக்காம 50,000 டெபாசிட் பண்ண போகிறோம்.
இப்போ ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு?
மாணவருக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத விட அதுவும் முக்கியம் தான், அதை நான் இது சொல்ல. அதே மாதிரி ஒழுக்கம் பண்பாடெல்லாம் இது பண்ணணும். இப்போ இருக்கிற மாணவர்கள்லாம் பண்பாடுகள்லாம் சீரழிஞ்சு போயிடுச்சு. ஆசிரியருக்கு மரியாதை கொடுக்கறதில்ல. என்ன இன்னமும் வந்து இப்போ நாங்கள் இன்னொன்று செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் தலைமையாசிரியரோட தம்பி ஒருத்தர் 85 இயர்ஸில் இருக்காரு. அவரு கொஞ்சம் பொருளாதாரம் நலிவடைஞ்சதுனால மாதம் மாதம் நாங்கள் ஒரு 12 பேர் வச்சுட்டு மாதம் மாதம் அவருக்கு 500 ரூபா பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதுமாதிரி உதவிகள்லாம் செஞ்சிட்டு இருக்கோம்.
உங்க பேர் சார்?
என் பேர் மோகன்ராஜ்.
நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
அரசினர் மேல்நிலைப்பள்ளி அணைக்கரை.
உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யாரு? ஏன், என்ன காரணத்தினால உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
கண்ணகின்னு கண்ணம்மாள்னு சொல்லிட்டு பேர். அவங்க 11th English teacher. இவ்வளோ தூரம் நான் வளர்ந்து வந்ததுக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறதுக்கு அவங்க தான் ஆரம்ப புள்ளி. அதுக்காக அவங்க பிடிக்கும். எனக்கு கான்ஃபிடென்ட்டு லெவல் வந்து அவங்க எப்படி படிக்கணும், எந்த மெத்தடில் இருக்கணும்னு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். ஒரு 3-4 சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிடுவேன். அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு கான்ஃபிடென்ட்டு உருவாக்கி வச்சு திரும்ப நான் 12th படிக்கிறப்ப 706 மார்க் எடுத்தேன். ஒரு 3 சப்ஜெக்ட் 4 சப்ஜெக்டில் எப்பொழுதும் ஃபெயில் ஆகிட்டே இருப்பேன். அவங்க தான் எல்லா ஆர்டிஸ்ட் ஸ்டாஃப்டையும் பேசி அப்படி எப்படி படிக்கணும், எப்படிலாம் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்புறம் கொஞ்சம் ஒரு லெவலுக்கு மேலே வந்துட்டேன். அப்புறம் கான்ஃபிடென்ட் இப்படிலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஐடியா சொல்லி கொடுத்தாங்க, அறிவுரை சொன்னாங்க. இன்றைக்கி ஒரு லெவலில் இருக்கேன்னா அவங்க ரீசன் ஆரம்ப புள்ளி அவங்கன்னு சொல்லலாம்.
இப்போ ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஒரு ஆசிரியருங்கிறதுங்கிறது வந்து கடவுளுக்கு மேலே. ஏன்னா நம்ம வந்து கடவுள்கிட்ட போய் கேட்டால் தான் கொடுப்பாங்க. ஆனால் ஆசிரியர் அப்படி கிடையாது, அதுக்கு மேலே. இப்போ நம்ம ஒரு கடவுள்கிட்ட போகிறோம்னா கடவுள்கிட்ட போய் நம்ம என்ன வரம் வேணும்னு தான் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுப்போம். ஆனால் ஆசிரியருங்க அப்படி கிடையாது. அவங்க வந்து நம்ம வாழ்க்கைக்கு எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க வந்து நான் பார்க்குறது என்னுடைய இடத்துலேருந்து நான் பார்க்குறது கடவுளுக்கு மேலே நான் பார்க்குறேன். அவங்க அப்படி இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
உங்க பேர் என்ன சார்?
என் பேர் திருமுருகனுங்க.
எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க சார்?
நான் வந்து ஆரம்ப பள்ளி வந்து குருவாடி பள்ளிக்கூடத்தில் படித்தேன். அதில் வந்து எப்படின்னா வேணுகோபால் சார்னு ஒரு ஆசிரியர் ரொம்ப சிறப்பாக பாடம் எடுக்கிறதுலேருந்து, மாணவர்களை வந்து அன்பாக நடத்துறதுலேருந்து, கண்டிப்புலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து அவருக்கு பெஸ்ட்டுங்க. வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு ஆசிரியர்,
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவர் அவரு.
ரொம்ப பிடிச்சவர்.
எதனால சார்? காரணம் என்ன சார்?
காரணம் வந்து அன்பாக எதுவுமே அன்பு, அப்படி அன்பாக கூப்பிட்டு சொல்லுவார். அதே மாதிரி கண்டிப்புங்கிற நேரத்தில் சில கண்டிப்புகளும் சொல்லுவாருங்க. ஆனால் வந்து யாரும் வெறுத்துக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட நிறையா பேர் படிச்சிருக்காங்க, நிறையா பேர் பெரிய பெரிய ஆளாக ஆகியிருக்காங்க. அந்த ஸ்கூலில் இன்னும் சொல்ல போனால் வந்து அவருக்கு எங்களுக்கு தெரிஞ்சது அவர் இறக்குற வரைக்கும் அதே ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருந்தார்.
ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆசிரியர்னால் முதல்ல வந்து மாணவர்கள்ட்ட அன்பாக நடந்துக்கணுங்க. பின்னாடி கல்வி திறமை அவங்க யார்யார்ட்ட இருக்குது யார்யார்ட்ட இல்லைங்கிறத பகுப்பாய்வு பண்ணணும். அதுக்கு பிறகு வந்து யாருக்கு அந்த திறமை இல்லை அவங்க திறமையை வளர்த்து விட்றதுக்கு முயற்சி பண்ணணும்.
உங்க பேர்?
என் பேர் காயத்ரி. நான் வந்து திருப்பனந்தாள் ஸ்ரீ குமர SKSDS higher secondary ஸ்கூலில் படித்தேன். எனக்கு வந்து மேக்ஸ் டீச்சர் ரொம்ப பிடிக்கும். எதனால் அப்படின்னா வந்துட்டு எயித்து வரைக்குமே நான் வந்து மேக்ஸ் மட்டும்தான் பிடிக்காது. நல்லா படிப்பேன், மேக்ஸ் மட்டும் எனக்கு பிடிக்காது. ஒரு 40-45 ஆவரேஜ் மார்க் தான். அடுத்து நைன்த்து போனது ஃபஸ்ட் நாளே வந்துட்டு அவங்கள பார்த்தோன்னே அவங்க நடத்துகிற விதம், அவங்க பேசுகிற விதம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சி. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு மேக்ஸில் வந்துட்டு அதிகமாக இது பண்ணி டென்த்துலேயே வந்துட்டு அவங்க வந்து நல்லா பேசினா, நல்லா படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட தான் ரொம்ப நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்னை வந்து இன்ஸ்பயர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் அதிகமாக மார்க் எடுக்கணும்னு சொல்லி டென்த்தில் ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் என்னோடய மார்க்கால் அவங்க வந்து என்கிட்ட வந்துட்டு யார் அந்த பிள்ளை நல்லா படிக்குமாமே எஸ்சி கிளாஸில் அப்படின்னு சொல்லி அவங்க. ஆனால் டென்த்தில் என் கிளாஸ்க்கு அவங்க வரல, அப்போ மிஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் டென்த்தில் வந்துட்டு நல்லா மார்க் எடுத்தேன், 494 மார்க் எடுத்தேன். அவங்களால தான் பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன். என் மேக்ஸ்
ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க ஞாபகம் வருது இல்லையா?
அவங்க பேர் வந்து உமாதேவி.
ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு ஆசிரியர் அப்படின்னா வந்துட்டு மாணவர்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு எப்படி எப்படி புரியணும் அதுன்ற மாதிரி அதை பார்த்து அவங்க வந்து நடத்தணும். அது மாதிரி யாருக்குமே சலிப்பு வராமல் அது மாதிரி நடத்தணும். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எப்படி நடத்தினாலும் அது வராது. அப்போல்லாம் அவங்கள பார்த்தாலே பயமாக இருக்கும், அவங்கள்ட்ட போய் பேச பயமாக இருக்கும். அந்தளவுக்கு இப்போயும் அவங்க பேரை சொன்னாலே ஒரு மாதிரி அந்த சிவரிங் வருது.
உங்க பேர் சார்?
என் பேர் சின்னதுரை.
எந்த ஸ்கூல்ல சார் படிச்சீங்க?
வெங்கடசுலபம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான். இதே படிப்பு வந்து கம்மி தான், ஆறாவதோடு படித்து நிறுத்திட்டாங்க. அப்போ படிக்கும்போது எங்கள் வாத்தியார் வந்து பேர் சொல்ல தெரியல எனக்கு, அப்படியே மறந்து போச்சு. நான் வந்து 72லேயே படித்து நின்று போச்சுல. அப்போ இருக்கும்போது அவர் வாத்தியார் இருக்கும்போது எனக்கு வந்து இப்போ நான் கடை வச்ச பிறகு கடைக்கு வந்தாப்புல, கடைக்கு வந்து சார்னு என்னை கூப்பிட்டாங்க. சார் என்ன வந்து நீங்கள் சார்னு கூப்பிட்றீங்களே, நான் சார் உங்கள்கிட்ட ஸ்டூடெண்ட் தானே அப்படின்னேன். என்ன சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னாப்புல. நான் வந்து 76 78ல் அவங்கள்ட்ட படிச்சுட்டு வந்தேன், நீங்கள் வந்து எங்கள் சாரை சொல்கிறேன் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது சார் அப்படின்னேன். பேர் என்னன்னாப்புல, பேர் சொன்னோம். அப்போ நானும் அந்த ஸ்கூலில் படிச்சுட்டு பக்கத்தில் தான் இங்கே இருக்காப்புல, பொண்ணு எங்கே கட்டி கொடுத்தாங்க, அங்கே தான் தங்கியிருக்கேன் சார் அப்படின்னாப்புல. சரி சார் அப்படின்னு
அந்த தருணம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்கலாம் சார்.
மகிழ்ச்சியாக இருந்தது. நம்மளை வந்து நமக்கு ஸ்டூடெண்ட்ஸாக அவங்கள்ட்ட போய் சொல்லும்போது நம்ம சாருன்னு கூப்பிடும் போது நமக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு அவங்களே சொன்னாங்க, சரி இப்போ நம்ம வந்து யாராவது மரியாதை நம்ம பேசணும், மரியாதை நம்ம சொல்லிக் கொடுக்குறது நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சார், ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
நம்ம இருக்க நம்ம கடுமை கட்டியம் கட்டுப்பாடுன்னு சொல்லி அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அதை தான் நம்ம தெரியும் கடைப்பிடிச்சிட்டு வந்தோம். இன்னும் அதை தான் செஞ்சுட்டு இருக்கோம்ல.
நம்ம வந்து ஒரு ஆறாம் வகுப்போடு தான் படித்து நிறுத்தினோம். அப்போயே உள்ளது அப்போ ஆறாம் வகுப்பு படித்தோம். இன்றைக்கி என் கூட படித்தவங்களே பெரிய லெவல்லாம் இருக்காங்க எல்லோரும். நம்மளால் அப்போ உள்ள சூழ்நிலையில் எங்கள் அப்பா அம்மா வந்து படிக்க வைக்கிற சூழ்நிலை இல்லை. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நம்ம எல்லாம் செய்யலாங்கிற சூழ்நிலை இருக்கோம். ஆனால் இப்போ பசங்க அந்த அளவுக்கு மூணு பசங்க நாலு பசங்க இருக்காங்க, படிக்கிறாங்க, சரி நல்லா இருக்காங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். உங்கள் பேர் சார்?
ஏ சேகர்.
சார், எந்த ஸ்கூலில் சார் படிச்சீங்க?
சிவபுராணி, இந்த சிவபுராணி ஸ்கூலில்.
சார், அங்கே ஸ்கூலில் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் ஒருத்தர் இருப்பாங்களே, அவங்க யார், எதனால உங்களுக்கு பிடிக்கும் சார்?
இல்லை, புலவர் ஞானசேகர், எம்ஏ படித்தவர், தமிழ் ஆசிரியர், நல்லா பிடிக்கும்.
என்ன காரணம் சார் அவரை பிடிக்கிறதுக்கு?
நல்ல மக்கள்லாம் வெளில போகிற மக்கள்லாம் கூட்டியாந்து படிக்க வச்சாங்க.
படிக்க வச்சார். சார், இப்போ ஒரு ஆசிரியர் அப்படின்னா உங்கள் பார்வையில் இப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எப்படி இருக்கணும் அவங்க?
ஆசிரியர்லாம் ஒரு உயர்ந்த மனிதன்.
உயர்ந்த மனிதர்கள் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நல்லா இருக்கும்.
அவர் பண்ண மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் பண்ண மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும். சரி சார், ரொம்ப நன்றி சார். உங்கள் பேர்?
ராதாகிருஷ்ணன்.
சார், நீங்கள் எந்த ஸ்கூலில் சார் படிச்சீங்க?
சிற்றரங்காடு.
சார், உங்கள் படித்த காலத்தில் உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யார், என்ன காரணம்?
ஞானசேகர். ஞானசேகர்.
சார், காரணம் அவர் ஏன் ரொம்ப பிடிக்கும்?
ரொம்ப கரெக்டாக இது பண்ணுவாங்க. ஸ்டூடெண்ட்டை கரெக்டாக இது பண்ணுவாங்க. நல்லபடியாக படிக்க வைக்கிறதுக்கு
இப்போ ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
நல்லா படிக்க வைக்கணுங்கிற ஒரு இது தான்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துட்டது ரொம்ப நன்றி சார். நன்றி. உங்கள் பேர் சார்?
என் பேர் நடராஜன்.
சார், நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க?
நான் பட்டவர்த்தி இளந்தோப்பு ஸ்கூலில் படித்தேன்.
நீங்கள் படித்த காலத்தில் உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யார், என்ன காரணம் சார்?
பிடிச்ச ஆசிரியர்னா சம்பந்த ஆசிரியர்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்துட்டார். சுப்பிரமணிய வாத்தியார்னு ஒருத்தர் இருந்தார், அவர் நல்லா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
என்ன காரணம் சார் அவங்கள பிடிக்கிறதுக்கு?
இல்லை, சொல்லி கொடுக்கறதுல எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஒரு அன்பா
நல்லா இருக்கும். அன்பாக பேசு, நல்லா பேசு.
நீங்க ஒரு ஆசிரியர்னா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
ஆசிரியர்னா நல்ல முறையில் சொல்லி கொடுக்கணும், நல்ல பழக்க வழக்கம் சொல்லி கொடுக்கணும். அது மாதிரி படிக்கிறதுக்கு நல்லா சொல்லி கொடுப்பேன். நல்லா சொல்லி கொடுத்தாங்க, எனக்கெல்லாம் நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
சொல்லி கொடுத்தாங்க.
நான் படிக்கல.
உங்க பேர்?
மோகன விக்னேஷ்.
நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க சார்?
நான் government higher secondary school Gangaikonda சோழபுரத்தில் படித்தேன்.
நீங்க படிச்ச காலத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆசிரியர் யாரு, ஏன், காரணம் என்ன?
எனக்கு பிடிச்ச டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. மோஸ்ட்டாக பிடிச்சது வந்து எங்கள் இங்கிலீஷ் டீச்சர் தான். அவங்க பேர் வந்து விநாயகி. 6th to 10th வரையும் அவங்க கூட அவங்கள்ட்ட தான் படித்தேன். இப்போ வரையும் அவங்க தான் எனக்கு ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். படிப்பு மட்டும் இல்லாமல் எல்லா விஷயமும் சொல்லி தருவாங்க, நல்லா கேர் எடுத்துப்பாங்க. மோஸ்ட் ஃபேவரட்னா அவங்க தான்.
அவங்க இப்போ ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆசிரியர்னா எப்படி நல்லா சொல்லி தரணும், நம்மளை ஒரு நல்ல ஒரு பாதைக்கு வந்து வழி நடத்தணும்.
எங்கள் காலத்துலலாம் நல்லா ஆசிரியர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான், ரெண்டு பேரும் டீச்சர்ஸ் தான் வருவாங்க. தென்னாநல்லூர் அவங்க. இப்போவும் அந்த குழந்தைங்கள அடிக்க மாட்டாங்க, போக மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அன்பாக கணவன் மனைவி அவ்வளோ ஒரு அருமையாக பார்த்து படிப்பு அப்போல்லாம் நல்லா வளருது. இப்போல்லாம் வந்து படிப்பு அவ்வளோதான் வளர்றதா எனக்கு தெரியல. பரவாயில்ல, அவங்க இருந்ததும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா சொல்லியிருக்காங்க. பிள்ளை குழந்தைங்கள அடிக்க மாட்டாங்க. நல்லா ஒரு இதாக எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க. எல்லாமே எல்லா பசங்களுமே அந்த டைமில் படித்தது நல்லா நல்லா படிச்சது.
உங்க பேர் சார்?
என் பேர் குமார். எங்களுக்கு ஊர் உதயநத்தம்.
அவங்க பிடிச்ச ஆசிரியர் பேரு?
அவர் பேர் சாமிநாதன். அவங்க அம்மா, அந்த அம்மா பேர் கீதா.
அவங்க இந்த மாதிரி கனிவா நடத்துனால உங்களுக்கு பிடிக்கும்.
கண்டிப்பாக இன்னமும் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. அவங்க இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
ரொம்ப வருடங்கள் கழிச்சும் அந்த நினைவு இருக்கு. உங்க பேர் சார்?
ராஜசேகர்,
சார் எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
நரசிங்கம்பேட்டை ராஜாராம்
சார் உங்களுக்கு படிச்ச காலத்துல ரொம்ப பிடிச்ச ஆசிரியர் யாரு? ஏன், என்ன காரணம்?
சதாசிவம்.
காரணம் சார்?
அவங்க நல்லா பாடம் நடத்துவாங்க.
வேற சார், வேற அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல்.
இல்லை அறிவுரையெல்லாம் சொல்லுவாங்க.
மேடம் லலிதா.
உங்க பேர்? எந்த ஸ்கூல்லமா படிச்சீங்க?
மரத்து.
நீங்க ஸ்கூல் படிக்கும் போது உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி யார் இருக்காங்களா?
ஆ, பால் சார்.
ஏன் அவங்களை ரொம்ப பிடிக்கும்?
ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பிடிக்கும் சார். மேடம் நல்லா பிடிக்கும்.
பிடிக்கும். என்ன காரணம்?
என்ன காரணம்னா இப்படி நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
அழகாக சொல்லி கொடுத்தாங்க. எல்லாம் பாடம் நல்லா அழகாக படித்தாங்க. நல்லா அங்கே நாங்கள் உட்காந்து நல்லா படிச்சிருந்தாங்க. அதாங்க.
இப்போ இவ்வளோ வருஷம் கழிச்சும் அவங்க ஞாபகம் இருக்கு.
ஏம்மா இருக்குங்க.